வணக்கம், உங்கள் பேர் என்னங்க?
ஏன் சார், என்னுடைய பேர் ஹரிபாபு, நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்கள்.
ரெண்டு தினங்களுக்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா கேஎன் அமைச்சர் நேரு அவரது மகன் வீட்டில் அருண் நேரு அவரது தம்பி வீடு எல்லாம் இடி வந்து அமலாக்க பிரிவு வந்து சோதனை நடத்தின்னு இருந்தாங்க.
ஆ ஆமாம், சோதனை பண்ணாங்க.
ஆமாம், இது பிரபலமாக பல டிவி ஊடகங்கள்லாம் வெளியில் வந்தது.
மீடியாவெலாம் வந்துருச்சு.
இது
எதுவும் ஃபைல் எதுவும் மாட்டுனுச்சா?
ஏதோ கோப்பு ஆவணங்கள்லாம் எடுத்து போயிருக்காங்கன்னு தகவல் வருது சார்.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இதில் கே என் நேருக்கு வலதுகரமாக இருக்கிறவர் பார்த்தீங்கன்னா சீனியர் பிஏ பிச்சைப்பன்.
சரி.
அவர் வீட்டில் ஏன் இடி போகல?
ஆ
அவரு தான் வந்து எல்லாமே ஒரு அமைச்சர்கிட்ட போய் கையெழுத்து வாங்குறது, தமிழ்நாடு மொத்த நிர்வாகத்தில் யார் தவறு செய்கிறா, டிரான்ஸ்ஃபர் எல்லாமே அமைச்சருக்கு வலதுகரமே அவரு தான்.
ஓ ஓ
அவர் வீட்டில் இடி வந்து ரைடு போகல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த
ஆனால் நேரு நேரு வீட்டு கே நேரு வீட்டுக்கு போகிறதுக்கு பதிலாக பிச்சையப்பன் வீட்டுக்கு போயிருக்கலாங்கிறீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார், அவர் வீட்டில் போயிருந்தால் பல ஆவணங்கள் கூட சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ
ரெண்டாவது பார்த்தீங்க ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் வீட்லேயே ஒரு சில கருத்து வேறுபாடு இருக்குது.
ஆ வேறு ம் ஆ ஆ
ரமேஷ் என்ற ரமேஷ், செல்வம், பிரபு, ரவிச்சந்திரன் இவங்க ஒரு அணி.
ம் ம் ம்
அதே போல் அமைச்சர் வீட்டில் கே என் நேரு அமைச்சர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிச்சைப்பன் அவரு கீழே ஒரு நாலு பிஏங்க, அவங்க தான் மெயின்.
ம்
இப்போ ரவிச்சந்திரன், ரமேஷ் இருக்காங்க, செல்வம், கவி, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பிஸ்னஸ் தொழிலை தான் பார்க்குறாங்க.
ஆ சரி.
நகராட்சி உள்ள தலையீடு வரமாட்டாங்க.
ஆ ஆ ஆ
அமைச்சர் வீட்டு உள்ளேயோ இல்லை நகராட்சி பல நகராட்சியிலையோ அவங்க நேரடியாகவோ எதுவுமே எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. ரவி என்ற கேங்கு, அவங்க கீழே இருக்க ரமேஷ், சின்ன ரமேஷ், இவங்கெல்லாம் அவங்க பேரை வந்து என்ன பண்ணுறாங்க, தவறாக ஒரு கும்பல் செயல்படுத்துது.
ம் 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 ஓஹோ.
இப்போ டிரான்ஸ்ஃபர் போகும்போது என்ன பண்ணுறாங்க, நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாநகராட்சி ஊழியர் வந்து நேரடியாக நேருவோ இல்லை நேரு தம்பியோ பார்க்க முடியாது.
ம் ஆமாம்.
அது கீழே இருக்கிறவங்க யார்? அதில் ஒரு மூணு பேர் இருக்காங்க.
ம்
அந்த மூணு பேர் என்ன பண்ணுறாங்க, போய் பேசும்போது என்ன பண்ணுறாங்க, ஐயா நேரை பார்க்க முடியாது, இல்லை அவங்க தம்பி இவளை கேட்குறாரு அவளை கேட்குறாரு, ரமேஷ் ஒத்துக்க மாட்டேன்றாரு.
ம்
அவங்க கேட்டே இருக்க மாட்டாங்க. ரமேஷ், ரவி, அமைச்சர் தம்பி கேட்டே இருக்கும்.
இப்போ பணியிடை மாற்றம், பணி உயர்வு எல்லாத்துக்கும் பணம்.
டிரான்ஸ்ஃபரில் அப்படி தான் சார். எம்ப்ளாய் கிட்ட நான் போகும்போது வாய் வழியாக என்ன சொல்கிறாங்க, ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் வாய் வழியாக சொல்கிறாங்க டிரான்ஸ்ஃபருக்கு.
ஓஹோ.
ஆனால் வந்து எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் தம்பிக்கோ அந்த ரமேஷ்ன்றவருக்கு எந்த தலையீடும் இல்லை இதில்.
ம்.
நகராட்சி உள்ள
ஓ, இப்போ அந்த பணம் பூரா அமைச்சருக்கு போகிறதில்ல.
போகிறதில்ல சார். கீழே இருக்கிற மீடியேட்டருங்க பண்ணுறது சார், புரோக்கருங்க.
ஓஹோ.
இப்போ ஒரு ரூபா சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன், இவங்க பத்து ரூபா சொல்கிறது.
ஆ.
இப்படி இந்த நாலு வருஷத்தில் அமைச்சர் K.N.நேரு தம்பி ரவி பேரையும் அந்த ரமேஷ்ன்றவர் பேரையும் ஒரு கும்பல் சொல்லி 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 வெளியில் மொத்தம் ரவியும் ரமேஷ், சின்ன ரமேஷ், செல்வம், கவின், பிரபு இவங்க தான் பண்ணுறது, இவங்க தான் பண்ணுறது.
ம். ம்.
வெளியில் மொத்த நகராட்சி, தமிழ்நாடு மொத்த நகராட்சி எம்ப்ளாய்கிட்ட பரவலாக வாய்மொழியாக பரப்பி விடுறது. ஏன்னா நேரு
எல்லாத்துக்கும் ஹெட்டு வந்து பிச்சையப்பன் தான்.
அந்த அவங்க கூட அவர் நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனர் விஜயகுமார் இருக்கார்.
ஆ. ஆ.
இது போல் பல அதிகாரிங்க என்ன பண்ணுறாங்க, வாய்மொழியாக என்ன பண்ணுறாங்க, அதிகாரிக்கிட்ட சொல்கிறது இது போல் தவறாக.
ம்.
ஆனால் உண்மையாக இதெல்லாம் வந்து ரவி என்றவருக்கும் தெரியாது, நேருன்றவருக்கும் தெரியாது.
ம்.
இது சைடு அவங்க பேரை வச்சு ஒரு கேங்கு வந்து தமிழ்நாடு மொத்தம் நாலு வருஷத்தில் அது போல் பல தவறுகள் பண்ணியிருக்காங்க. அதே போல் இவங்க பண்ணுற தவறுகள் வந்து நேரு காதுக்கு கொண்டு போகிறதில்ல,
ம். ம்.
அப்படியே மறைச்சது, ஃபில்ட்ரு பண்ணுறது.
ம்.
இப்போ என்ன நேரு, நான் ஒரு எம்ப்ளாயி, நான் நேரடியாக அமைச்சர் நேருக்கிட்ட விட்டாங்கன்னா என்ன நடக்குது ஏதுன்னு உண்மையை சொல்லுவேன்.
ம்.
அதனால் என்ன பண்ணுவாங்க, என்னை வந்து அப்படியே நேரடியாக போடாமல் ஃபில்ட்ரு பண்ணுறது. அப்படியே அமைச்சரே நேரடியாகப்பா ஒரு டிரான்ஸ்ஃபர் ஒன்று பண்ணி கொடுப்பா, இது போல் கட்சிக்காரன் சொல்கிறான்னா அதை வாங்கி வச்சு அவனை பல நாள் இழுக்கடிக்கிறது.
ம்.
ஆறு மாதம்.
இழுத்தடிச்சு ஏதாவது ஒரு அமௌண்ட் வாங்கிடுறது.
ஆமாம் ஆமாம் சார், ஆறு மாதம் இழுக்கடிச்சு அதுக்கப்புறம் முடியாதுன்னு சொல்லிவிட்டு அவன் என்ன பண்ணுவான், கொடுத்தவன் வேறு ஒரு சோர்ஸ் மூலிமா வரும்.
ம்.
அப்போ இவங்க அணுகும் போது பட்டுன்னு வேலை நடக்கும்.
ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அமைச்சர் K.N.நேரு வீட்லேயே கருத்து வேறுபாடு, ரமேஷ் என்றவருக்கும் ரவி என்ற ரமேஷுக்கும் ரவி, கவின், பிரபுக்கும் இவங்க ஒரு அணி, விஜயகுமார், பிச்சையப்பன் இவங்க ஒரு அணி.
ம். ம். அப்போ அந்த நகர்ப்புற வளர்ச்சித்துறையிலே அணி அணியாக செயல்படுறாங்க.
இவங்களுக்கு
அணி அணியாக செயல்பட்டாலும் பணம் வாங்கிக்கிறாங்க.
ஆமாம் சார், இவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்தது சார். இந்த கருத்து வேறுபாட்டில் பார்த்தீங்கன்னா விஜயகுமார் என்றவர் பார்த்தீங்கன்னா நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு நிருபர் மேலே வழக்கு போடுறாரு, என் மேலேயே போடுறாரு.
ம்.
போடும் போது அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி கேட்டு போடுறாரு. அந்த ஒரு கோடியில் அமைச்சர் கே என் ரவியோட தம்பி பேரை சொல்கிறார், ரவிச்சந்திரன் பிஏ. ஆனால் வந்து அரசாங்க ரெக்கார்டில் அவர் பிஏன்னு எந்த இதுவும் குறிப்பிடவில்லை. அவங்க தம்பி, சொந்த தம்பி ரவின்றவர், ரமேஷ்ன்றவர் அவர் உறவினர். அவங்க பேரை திட்டமிட்டு இவர் கோர்ட்ல, சென்னை உயர்நீதிமன்றத்தை கோர்ட்லயே போட்டிருக்காரு, அவங்கள பிஏன்னு காட்டுறாரு. அதே போல ரைடு நடக்க போகுதுன்னா, இடி ரைடு நடக்க போகுதுன்னா நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனர் அன்னைக்கு இல்லை, பொள்ளாச்சியில இருக்காரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா மதுரையில படிச்சவர். மதுரையில படிக்கும் போது இவர் படித்த கல்லூரியில வந்து பல பேர் வந்து ஐபிஎஸ், ஐஏஎஸ், இவருக்கு பல நட்பு, அமுதா ஐஏஎஸ், இவங்க ஒரு நட்பு இருக்கு விஜயகுமாருக்கு. இவர் வந்து மிலிட்ரியில வேலை பார்த்தவர். கேரளால வந்தவங்க பார்த்தீங்கன்னா மதுரையை அந்த இடியில வந்தவங்க பார்த்தீங்கன்னா மதுரையும் கேரளாவை சார்ந்தவங்க தான் வந்திருக்காங்க.
இவங்க ரைடு வர்றதுக்கு முன்னாடியே கே என் நேருக்கு வந்து தகவல் போயிருச்சாமே, இது மாதிரி ரைடு வர்றாங்கன்னு.
ஆமாம் சார், நானும் வந்து பல இதுல
அப்போ அப்போ வந்து இவர் ஸ்பை அங்கங்க எல்லாமே ஸ்பை வச்சிருக்காருல்ல, ஸ்லீப்பர் செல் மாதிரி.
ஆமாம் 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 சார். இதில் திட்டமிட்டு அமைச்சருக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நேரு, செந்தில் பாலாஜி இந்த ரெண்டு கையை வந்து உடைச்சா பணம் பட்டுவாடா தடுக்கலாம். இடி வந்து
அதெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க. அதெல்லாம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் பணம் போய் இறங்கிருச்சு.
புரியுதுங்க சார்.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் பணம் போய் இறங்கிருச்சு.
ம் இதே போல வந்து இந்த இடி வந்து பாத்தீங்கன்னா பாரத பிரதமர் தூய்மை இந்தியா திட்டம் சார். அதில் திடக்கல்வி மேலாண்மை திட்டம்னு ஒன்று இருக்கு சார். மத்திய அரசாங்க பண்டு, மாநில அரசாங்க பண்டு, நகராட்சியில் பொது நிதி, இதில் நூற்றி இருபத்தஞ்சி நகராட்சியிலையும் இருபத்தஞ்சி மாநகராட்சியிலையும்
ம்
டெண்டர் வந்து பார்த்தீங்கன்னா குப்பை எடுக்கிறதுக்கு டெண்டர் விட்டுருக்காங்க.
டெண்டர் வெளிப்படை டெண்டர் விடுவாங்களா இல்லை ரகசிய டெண்டரா?
ஆன்லைன்னு சொல்கிறாங்க, அது ரகசியமாக நடக்குது. ஒரே நிறுவனம் அவர்லேண்ட் என்ற நிறுவனம் பார்த்தீங்கன்னா முப்பது இடத்துல கொடுத்துருக்காங்க ஒரே நிறுவனத்துக்கு குப்பை எடுக்கிறதுக்கு. அதே போல் சதர்லேண்ட் சொல்லிட்டு ஒரு நிறுவனம், கிரீன் வாரியர், இது போல் பல நிறுவனம் வந்து தமிழ்நாட்டில் கொடுத்துருக்காங்க ஒரே நிறுவனத்திற்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நீட்டிப்பு செய்கிறாங்க. இப்போ டெண்டர் முடிஞ்சிச்சுன்னா அதே நிறுவனத்துக்கு நீட்டிப்பு செய்கிறாங்க. இதில் குப்பையில் பார்த்தீங்கன்னா மக்கும் குப்பை, மக்காத குப்பை பிரிக்கிறது இல்லை, எங்கேயுமே பிரிக்கிறது இல்லை.
எதுவும் பிரிக்கிறது இல்லை.
ஆமாம், திருவேற்காடு, பூந்தமல்லி இந்த பல இடத்துல பார்த்தீங்கன்னா குப்பையே பிரிக்கிறது இல்லை. பிரிக்காம அப்படியே பில்லு போடுறாங்க.
அப்போ அந்த நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனர் வந்து ஆய்வு பண்ணணும். அதை ஆய்வு பண்ணுறது இல்லை. அப்போ அந்த
யார் கூடுதல் இயக்குனர் யார்? விஜயகுமாரா?
விஜயகுமார்ன்றவர் ஆய்வு பண்ணுறது இல்லை.
ஆ.
அந்த பெரிய நிறுவனம் வந்து விஜயகுமாரை பார்க்குறாங்க.
இல்லை, ஆய்வு பண்ணுறதுலன்னா ஆய்வு பண்ணாமல் இருக்கிறதுக்கு அவருக்கு ஒரு தொகை போகும்ல,
அதுதான் சார், அது அவரை வந்து ஆய்வே பண்ணுறது இல்லையா சார்.
அதுக்கு தானே தொகை வாங்கிக்கிறாங்க.
அப்போ அந்த கான்ட்ராக்டுக்காரங்க வந்து என்ன பண்ணுறாங்க, போய் அவரை பார்க்குறாங்க. அப்பா காந்தி படம் வச்சுக்கோ, உனக்கு காந்தி படம் பார்த்தா நீ தூங்குவ, நிம்மதியாக தூங்குவ.
ஓஹோ. ஆ. அப்போ நீங்கள் சொல்கிற கணக்குப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே அதிகமாக ஊழல் நடக்கிறது நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் தானா?
ஆமாம் சார், அங்கங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து கடந்த ஆண்டு இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து லஞ்சம் வாங்கி பல பேர் வந்து மாட்டியிருக்காங்க சார்.
ம்.
இந்த நிர்வாகம் வந்து கவனிக்கிறது பார்த்தீங்கன்னா இவர் தான் அடிஷ்னல் நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனர் இவர் தான் தொடர்ந்து.
ம்.
அப்போ வந்து கீழ் மட்டத்தில் லஞ்சம் வாங்குறாங்கன்னா தலைவன் சரியில்லை தானே அர்த்தம்.
ஆமாம்.
சின்ன ஒரு வட்டச்சல தவறு பண்ணுறான்னா முதல்வர் வரையும் கெட்ட பேர் உருவாகுது.
இல்லை, இப்போ கே என் நேரு போய் நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறாரு, சரி கட்டிட்டாங்க.
ம் ம்
எப்படி திமுக தலைமையோட அனுமதி இல்லாமல் இவர் நிர்மலா சீதாராமனை போய் சந்திச்சிருப்பாரா?
இருக்கும் சார் அனுமதி.
ஏன்னா திமுக திமுக தலைமை பேச்சை வந்து கே என் நேரு வந்து எந்த விதத்துலையும் ஒரு சதவீதம் கூட கேட்கறது இல்லைங்கிறாங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார், அடிக்கிறா போல் அடிக்கிறேன், நீ அழுகுறா போல் அழின்னு சொல்லுவாங்க. வெளியில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா முதல்வரே என்ன சொல்லியிருப்பார், போய் பார்த்து உன் பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு வான்னு சொல்லியிருப்பார்.
ஆ.
வெளியில் என்ன சொல்லுவார், வெளியில் என்ன சொல்லுவாங்க, எனக்கு அதுக்கும் உடன்பாடு இல்லை, அவர் போய் பார்த்துட்டு வந்துடல, பண்டு கேட்க போனேன்.
ஓ, அவங்களே சொல்லியிருப்பாங்க. உடன்பாடு இல்லை. ம்.
ஏன்னா இன்னைக்கு மானிய கோரிக்கையே முடிஞ்சிச்சு சார். முடிஞ்ச பிறகு யாருன்னா பண்டு கேட்க போவாங்களா சார்?
ஆமாம், ஃபண்டு கேட்க போவாங்களா? ஆக தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு நிர்மலா சீதாராமனை போய் கே என் நேரு பார்த்துருக்காரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இடியும் மத்திய லஞ்ச ஒழிப்புத்துறையும் திருப்பியும் நகராட்சி துறையில் நகராட்சி இயக்குனர் இயக்குநரகம் சாந்தம் சாலையில்
ஆ. ம். ம்.
நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனர் பிச்சையப்பன் சாரதா இவங்க வீட்டில் ஈடியும் ரைடு பண்ணாங்கன்னா பல ஆவணங்கள் சிக்க வாய்ப்பு உள்ளது, பல தவறுகள் நடந்துள்ளது உள்ளாட்சித்துறையில்.
ம். ம். அப்போ அப்போ கே என் நே கே என் நேரு வீட்டுக்கு போகிறதுக்கு பதிலாக பிச்சையப்பனும் சாரதா வீட்டுக்கும் அந்த ரெண்டு வீட்டுக்கும் போகணுங்கிறீங்க.
ஆமாம், அதிகாரிங்க அதிகாரிங்க வீட்டில் போனால் தான் சார் அது. இதே ஒன்றும் இல்லை, திருவேற்காடு திருவேற்காடு நகராட்சி தட்சிணாமூர்த்தி அவர் வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க சொந்தக்கார வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா திருவேற்காடு பகுதியிலே இருக்குது.
ஓஹோ.
அவங்க வீட்டிலே போய் ஆய்வு பண்ணால் இடி பல கோப்புகள் பல ஆவணங்கள் சிக்கும்.
ஆ.
இன்றைக்கி வந்து இடி பார்த்தீங்கன்னா முக்கியமான மூணு துறை சார். ஒன்று உள்ளாட்சித்துறை சார், ரெண்டாவது டாஸ்மார்க் சார், மூணாவது பத்திரப்பதிவுத்துறை.
ஆ. ஆ. ஆ.
இப்போ ரெண்டு
ஆனால் அதை அதை விட அதை விட அதிக அளவுக்கு நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் ஊழல் முறைகேடு நடக்கிறதுக்கு விஜயகுமார், பிச்சையப்பன், சாரதா இவங்க மூணு பேரும் இவங்க மூணு பேர் தலைமையில் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறாங்களா?
ஆமாம் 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 சார், ஆமாம் சார். இதில் பார்த்தீங்கன்னா பல்லாயிரம் கோடி டெண்டர் விடுறாங்க சார். இப்போ குப்பையில் பார்த்தீங்கன்னா பல்லாயிரம் கோடி டெண்டர் வருஷத்துக்கு விடுறாங்க
ஆ. அப்போ நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் வந்து குப்பையில் தான் அதிக ஊழல் நடக்குதுங்கிறீங்க.
சார். பல்லாயிரம் கோடி டெண்டர் விடுறாங்க சார். அந்த டெண்டர் விடும்போது தொடர்ந்து நீட்டிப்பு செய்கிறாங்க, அதே நிறுவனத்துக்கு ரத்து செய்யறதில்லை.
ஓஹோ.
இப்போ இதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, போய் யாரை பார்ப்பாங்க? காந்தி கொடுத்தா வேலை நடக்குது.
ம்
காந்தி நோட்டு தான் சார் இன்னைக்கு.
ம் ம்.
நீங்கள் ஒரு ஒரு காகிதத்தை கொடுத்தீங்கன்னா அதை தூக்கி மூலையில் போடுறாங்க
இப்போ நகர்ப்புற நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் ஊழல் நடக்காமல் இருக்கணும்னா எந்தெந்த அதிகாரிகளை மாற்றணும்?
சார். முதல்ல நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குநரை மாற்றினீங்கன்னா நக ஆமாம் சார், அவர் பேர் விஜயகுமார்.
பேர் என்ன? விஜயகுமாரா? ம்.
அவரை மாற்றினீங்கன்னா தமிழ்நாடு மொத்தம் லஞ்சம் லாவணியம் குறையும் சார்.
அவரை மாற்றணும்னா நேர்மையான அதிகாரி யார் இருக்காங்க?
சார் பல பேர் இருக்காங்க சார், பல அதிகாரி இருக்காங்க சார்.
இருக்காங்களா? ஆ.
நகராட்சியில் பல பேர் இருக்காங்க சார்.
இவங்க சாரதான்றவங்க?
அவங்களும் வந்து அந்த தலைமை நிறுவனத்தில் தான் ஒர்க் பண்ணுறாங்க
சரி, இந்த அளவுக்கு பிச்சையப்பன்லாம் பிச்சையப்பனை விஜயகுமார் இவங்கெல்லாம் இந்த அளவுக்கு கீழே பணியிடை மாற்றம் பணி உயர்வுக்கெல்லாம் ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் வாங்குறாங்களே, இந்த பணத்தை அவங்க வந்து இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே பதுக்குறாங்களா வெளிநாட்டில் பதுக்குறாங்களா?
சார். இதெல்லாம் சட்டவிரோத பணம் பரிமாற்றம் சார். இது
ஆ
இது அவங்கவுங்க உறவினர் மேலே, நண்பர்கள் மேலே, வெளிநாட்டில் கூட பதுக்கி வச்சுருப்பாங்க சார்.
ஆ. ஆமாம், வாய்ப்பு இருக்குது. ஒரு நூறு கோடிக்கு மேலே பணம் வந்துருச்சுன்னா அப்புறம் வெளிநாட்டுக்கு தானே போய் ஆகணும்.
வெளி வெளிநாட்டில் கூட இப்போ விஜயகுமார்ன்றவர் பார்த்தீங்கன்னா கேரளா அவருக்கு சொந்த ஊர். அந்த பார்ட்ரு கேரளாவும் தமிழ்நாடும் பார்ட்ரு.
ஓஹோ. ம்
இவருக்கு பல ஐபிஎஸ், ஐஏஎஸ், இடி போன்ற நண்பர்கள்லாம் இருக்காங்க.
ம் ம்.
இவர் கூட தகவல் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தேகமாக இருக்குது இவர் மேலே.
ஓ, விஜயகுமார் வந்து இது மாதிரி ரைடு வர போகிறாங்கன்னு சொல்லி முன்கூட்டியே தகவல் அவருக்கு ஆள் இருக்கு.
ஆமாம், இருக்கு இருக்குது. சந்தேக அடிப்படையில் தான் சார் சொல்கிறேன்.
சரி, இப்போ நகர்ப்புற
ஏன்னா இப்போ ரமேஷுக்கும் இவருக்கும் கருத்து வேறுபாடு இருக்குது சார் இந்த அணியிலே.
ஏங்க இப்போ வாங்குற பணத்தில் கொஞ்சம் கூட அவர் அமைச்சர் நேருக்கு பணம் போகலைங்கிறத நம்ம எப்படி நம்ப முடியும்? அவங்களுக்கு என்ன போகாமையா இருக்கும்?
சார் இதில் வந்து உண்மையாகவே எப்படி சொல்லிட்டோம்னா, இப்போ நான் ஒரு கடையில் போகிறேன், ஒரு பொருள் ஒரு ரூபான்றது வாங்குறேன், வாங்கி பத்து ரூபான்னு விற்கிறேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒ சின்ன ஒரு ஒரு ரூபா தான் போவோம். ஆனால் இவங்க இந்த மீடியேட்டருங்க என்ன பண்ணுவாங்க, பத்து ரூபான்னு விலையை ஏற்றி விட்டுருவாங்க.
ஓ, ஆனால் அமைச்சர் வந்து இப்போ ஆனால் முன்னாடியெல்லாம் கலைஞர் ஆட்சி காலகட்டத்தில் கல நேரு வந்து போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும்போது கண்டக்டரு டிரைவர் வேலைக்கெல்லாம் வந்து கட்சிக்காரங்களுக்கு சும்மாவே எல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. இப்போல்லாம் அப்படி கிடையாதோ?
கண்டிப்பாக இல்லை இல்லை பண்ணி கொடுக்குறது. நேரு பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் போய் அவங்க வீட்டாண்ட நின்னா ஒரு இரநூறு பேருக்கு முந்நூறு பேருக்கு சாப்பாடு போடுவாங்க சார். யார் போகிறா இல்லை இல்லை சார், அந்த ஒரு ஒழுக்கு முறை ஒன்று இருக்குது.
சாப்பாடுங்க
அவங்க வீட்டில் போய் காலை வச்சாரு.
அது ரைட்டுங்க. ஊழல் ஊழல் முறைகேடுன்னு மத்திய அரசு வந்து கணக்கில் எடுத்து ரைடு விட்டுருக்காங்க. ரைடு விட்டு ஆவணங்களை எடுத்து போயிருக்காங்க. இதுக்கு வந்து தண்டனை ஏதாவது கிடைக்குமா கிடைக்காதா?
ஆமாம் சார், இது மக்கள் மன்றத்தில் வைக்கிறோம் சார். கண்டிப்பாக நீதி வந்து கண்டிப்பாக கிடைக்கும் சார்.
ஆ
ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அதிகாரி செய்கிற வேலை தான் சார் இதெல்லாம்.
ம்
ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த ரமேஷ்ன்றவருக்கு கருத்து வேறுபாடுனால தான் ரமேஷுக்கும் இந்த டீமுக்கும் வந்து கருத்து வேறுபாடு.
இப்போ ர ரமேஷ், சாரதா, விஜயகுமார், பிச்சையப்பன் அந்த அதிகாரிகள் வீட்டிலலாம் ரைடு போனால் நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் கே என் நேரு இருக்கக்கூடிய துறையில் ஊழல் முறைகேடு எந்த அளவுக்கு நடந்ததுங்கிறது இன்னும் வெட்ட வெளிச்சத்துக்கு வருங்கிறீங்க.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஆ
உள்ளாட்சித்துறை ஒன்றும் இல்லை சார். இன்றைக்கி தாம்பரம் மாநகராட்சி எடுத்துங்க சார். தாம்பரம் மாநகராட்சியில் மாதத்துக்கு முந்நூறு பில்டிங் அப்ரூவல் கொடுக்குறாங்க சார்.
ஆ ஆ
அதில் நூறு பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா டிவிஷனாக தான் இருக்குது.
ஆ
வருஷத்துக்கு மூணாயிரம் பில்டிங் அப்ரூவல் கொடுக்குறாங்க.
ஆ
அப்போ அந்த மூணாயிரத்தில் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்டு ஒரு ஆயிரம் பில்டிங் டிவிஷனாக இருக்கும் சார்.
ம்
இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வருஷத்தில் ஒரு நூறு பில்டிங் அனுமதி இல்லாமல் கட்டுவாங்க சார்.
ம்
அது மேலெல்லாம் நடவடிக்கை எடுக்கிறது இல்லை,
விதிமீறல் கட்டிடங்கள்லாம் வந்து நடவடிக்கை எடுக்கிறது இல்லை.
நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே வந்து அதிகாரி யாருன்னு பார்த்தீங்கன்னா நான்
அவங்க தனிப்பட்ட முறையில் கையை தனிப்பட்ட முறையில் அந்த விதிமீறல் கட்டிடங்களுக்கு தனிப்பட்ட முறையில் பணம் வாங்கி, இப்போ திருச்சியிலலாம் பார்த்தீங்கன்னா
ஆமாம் சார், நோட்டீஸ் இவங்க நோட்டீஸும் கொடுக்க மாட்டாங்க.
திருச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு நா நாலு கோட்டம் இருக்குது. நாலு கோட்டத்தில் இருக்க உதவியாளர்களில் ஒரு மூணு பேர் வந்து பணம் வாங்கிக்கிறாங்க. அதே மாதிரி முதன்மை பொறியாளர் சிவபாதம்னு ஒருத்தர் இருக்கார். பெரிய அளவுக்கு கிட்டத்தட்ட நீங்கள் எப்படி விஜயகுமார் தட்சணா பிச்சையப்பன்லாம் சொல்கிறீங்களே, அதே மாதிரி திருச்சியில் சிவபாதங்கிறவர் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கோடி ரூபா ஆகியோர்லையும் ஊழல் முறைகேடு அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பு பண்ணி ஒரு இரநூறு கோடி ரூபா அவர்லையும் அவர் வந்து அவர் அவர் அவருடைய சொந்தங்கள் ரத்த சொந்தங்கள் அந்த கணக்கில் ஏற்றி வச்சிருக்காராம்.
ஆ ஆமாம் சார். ம்
நீங்கள் விஜயகுமார் தாட்சியம் பிச்சையப்பன் மேலே எப்படி ரைடு விடணுமோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருச்சியில் சிவபாதம் மேலே ரைடு விட்டா இங்கே இருக்கக்கூடிய மேயர்லேருந்து ஆணையர்லேருந்து ஏன் கே என் நேருவே மாட்டுவார் அப்படிங்கிறாங்க.
சார், இந்த இடி வந்து நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனர் விஜயகுமார் வீட்லேயும் அவரையும் விசாரணை செஞ்சால் இன்னைக்கு.
சரி, அவர் வீட்டில் ரைடு விட்டா தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய இந்த இருபத்தஞ்சி மாநகராட்சியில் இருக்கக்கூடிய ஆணையரும் மாட்டுவாங்கல்ல.
ஆமாம் சார், எல்லார் மேலேயும் விஜிலன்ஸ் குற்றச்சாட்டு இருக்குது சார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல ஆணையர் ஆணையர் நகராட்சி ஆணையர் மேலே பல குற்றச்சாட்டுகள் இருக்குது. விஜிலன்ஸ் கேஸ் இருக்குது, இணை ஆணையர் மேலே இருக்குது.
ம் இணையார் இணை ஆணையர் யார்?
இப்போ செங்கல்பட்டு இணை செங்கல்பட்டு மண்டல இயக்குனர், வேலூர் மண்டல இயக்குனர், இது போல் பல ஆர்டிஎம்ஏ சார். தமிழ்நாடு மொத்தம் பல ஆர்டிஎம்ஏ இருக்காங்க.
அவங்க மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சொத்து பட்டியலை எடுத்தாங்கன்னாவே போதும் சார். இந்த இடி வந்து பார்த்தீங்கன்னா விஜயகுமாரை வந்து பிடிச்சாங்கன்னா அடுத்தது ஆட்சியே கவுரும் சார்.
ம்.
அந்த அளவுக்கு தவறு பண்ணியிருக்காரு.
ஓ, இப்போ நகர்ப்புற நகர்ப்புற வளர்ச்சித்துறையால் திமுக ஆட்சியே கவிழக்கூடிய ஒரு நிலைமை இருக்குங்கிறீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார்,
K.N.நேரு இருக்கக்கூடிய துறையால் திமுக ஆட்சியே கவிழக்கூடிய ஒரு நிலைமை இருக்குங்கிறீங்க.
ஆமாம் சார். இடி வந்து விஜயகுமார் அவர்களை சட்டப்படி விசாரணை பண்ணாங்கன்னா இந்த நாலு வருஷம் உள்ளே இருக்கிற கோப்பு, உள்ளாட்சித்துறையில் இருக்கிற கோப்புங்களை எடுத்து விசாரணை செஞ்சால் திமுக ஆட்சியே கவுழும் சார்.
சரி, பார்ப்போம். அதாவது இருக்கக்கூடிய துறைகள்லேயே நகர்ப்புற வளர்ச்சி துறையில தான் கூடுதலான ஊழல் முறைகேடு நடந்திருக்கு. அதில் முக்கியமாக K.N.நேரு வீட்டுக்கு ரைடு போயிருக்காங்க, கோப்புகளை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதை சரி கட்டுறதுக்கு நிர்மலா சீதாராமனை போய் K.N.நேரு பார்த்து சரி கட்டிட்டாரு அப்படிங்கிற செய்தி, அதாவது தான் வந்து ஜெயிலுக்கு போகக்கூடிய நிலைமையை தடுத்து நிப்பாட்டியிருக்காரு அவரே அவருடைய பணபலத்தால் அப்படிங்கிறீங்க.
ஆமாம் சார். இது இதில் பார்த்தீங்கன்னா விஜயகுமார் அந்த அன்னைக்கு அன்னைக்கு வந்து ஏழாம் தேதி ரைடு நடக்கும்போது இங்கே இல்லை, பொள்ளாச்சியில் இருக்கார்.
ம்
பொள்ளாச்சியில் நகராட்சியில் இருந்துட்டு அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு ரெண்டு நபரை சம்பி சந்திக்கிறார்.
ம்
அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கேரளா மாநிலத்திலேருந்து சந்திக்கிறார்.
ம்
அங்கே ஏதோ ஒரு ரெண்டு ஆவணங்களை கையில் கொடுக்குறாருன்னு தகவல் வருது, வாய்மொழியாக எனக்கு தகவல் வருது.
தகவல் வருது.
அப்போ அந்த ஆவணங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா ரமேஷ்ன்றவருக்கு தான் ஏதோ ஒன்று சொல்கிறாங்க.
ம்
என்னுடைய சுற்று வட்டாரத்தில் விசாரிக்கும் போது அவங்க எனக்கு வாய்மொழியாக கொடுத்த தகவல் வந்து ரமேஷுக்கும் இவருக்கும் ஏதோ கருத்து வேறுபாடு தொடர்ந்து மூணு வருஷமா,
ம் ம்
அதனால் அவங்க யாருன்னு விசாரிக்கும் போது தெரியல.
கருத்து வேறுபாடுனா சம்பாதிக்கிறதுல தானே கருத்து வேறுபாடாக இருக்கும், வேற என்ன இருக்கு அவங்களுக்குள்ள?
ஆனால் அதான் அவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எப்படி நம்ம ஒரு பார்க்கறது தோரணையில் ஒரு ஒரு ஆஃபீஸர் ஆட்டம்ன்றாங்களாம் ரெண்டு பேர்.
ம்
அதில் எனக்கு அந்த சந்தேக அடிப்படையில் இவர் மேலே ஈடிக்கு இவரே தகவல் கொடுத்துருக்கலான்னு எனக்கு ஒரு சந்தேகம்.
சரி, பார்ப்போம். நகர்ப்புற அதாவது வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை, வேளாண்மைத்துறை, வருவாய்த்துறை, இந்த துறைகளை தாண்டி பொதுப்பணித்துறை துறை, நீர்வளத்துறை, இந்த துறைகளை தாண்டி நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறை நடந்திருக்கு. அதை தாண்டி K.N.நேரு வீட்டுக்கு எப்படி ரைடு போனாங்களோ அதே போல் பிச்சையப்பன், விஜயகுமார், சாரதா இந்த போன்ற அதிகாரிகள் வீட்டுக்கு ரைடு போகணும் அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை, நடுநிலையான கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. நிச்சயமாக மக்களுடைய வரி பணம் விரயமாக்கப்படாமல் நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் இருக்கக்கூடிய ஊழல் முறைகேடு எல்லாம் கண்டுபிடிச்சி K.N.நேரு அமைச்சர் ஊழல் பண்ணியிருந்தாலும் சரி, பிச்சையப்பன் ஊழல் பண்ணியிருந்தாலும் சரி, விஜயகுமார் ஊழல் பண்ணியிருந்தாலும் சரி, அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும். மக்களுடைய வரி பணம் வந்து விரயமாக்கப்படாமல் அரசு கஜானால வைக்கணுங்கிற பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.